கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் 34 அதன் 4வது வசனம். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் என்று சங்கீதக்காரன் கர்த்தரை பாடி மகிமைப்படுத்தி துதித்து புகழுவதை நாம் காண முடிகிறது. அந்த இடத்துல இந்த தாவீதினுடைய வாழ்க்கையில ஏராளமான விஷயங்களை குறித்து வாழ்வின் பகுதிகளிலே பயம் நிறைந்த ஒரு வாழ்க்கை உருவாக ஆரம்பிக்கிறது. மனிதனால் வருகிற பயங்கரங்களை குறித்த பயம், சூழ்நிலைகளை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், தனக்குண்டாயிருந்த அந்த அரசாட்சியின் காலங்களிலே என்ன செய்ய போகிறோம், எதை நிறைவேற்றப் போகிறோம் என்கிற பயங்கள் ஏராளமாய் அவனுடைய வாழ்வை சூழ்ந்திருந்தது. ஆனால் இந்த பயத்திலிருந்து எப்படி மீண்டு வருகிறார் என்றால், இந்த காரியங்களை எல்லாம், எந்த காரியங்களை எல்லாம் காரியங்களுக்கெல்லாம் அவர் பயப்பட்டாரோ அந்த காரியங்களை எல்லாம் தேவ சமூகத்திலே கொண்டு போய் வைத்து தேவனை தேடி தேவனிடத்திலே சமர்ப்பிக்க ஆரம்பிக்கிறார். அதனாலே கர்த்தர் அவருக்கு துணை செய்து எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி அவரை விலக்கி விடுவித்து அவை சமாதானமாய் வாழ கர்த்தர் அனுக்கிரகம் செய்வதை நாம் காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை கேட்கிற நீங்களும் ஆமென் நானும் தேவ சமூகத்தில் அநேக காரியங்களை குறித்து பயப்பட ஆரம்பிக்கிறோம். நமக்குள்ளே நம்முடைய சரீர பலன்கள், பலவீனங்கள், தேவைகள், நம்முடைய பிள்ளைகள், குடும்பம், இப்படி என்ற அநேக காரியங்களை குறித்து பயம் உருவாக ஆரம்பிக்கிறது. ஆனால் தேவனை அவை தேடி தேவ சமூகத்திலே நாம் பயப்படுகிற காரியங்களை தேவனிடத்தில் ஒப்புவித்து கர்த்தர் நம்மை நடத்துவதற்காக, கர்த்தர் நம்முடைய காரியங்களை செவைப்படுத்துவதற்காக, கர்த்தர் நம்முடைய வாழ்விலே மகத்துவமான கிரியைகளை நடப்பிப்பதற்காக தேவ கரங்களை விட்டு கொடுப்போம் என்றால் நம்முடைய எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். இப்பொழுதும் இக்காலங்களிலும் இந்நாட்களிலும் நம்மை பயமுறுத்துகிற எந்த விஷயமானாலும் நாம் அதை குறித்து ஒடுங்கி போகாதபடி தேவனிடத்திலே கொண்டு வருவோம். தேவன் நம்மை அந்த பயத்தினின்று விலக்கி நம்மை விடுவித்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். பயம் என்பது பயமுறுத்தி நம்மை அடிபணிய வைப்பது ஒரு பிசாசுனுடைய தந்திரமாக கூட இருக்கிறது. நாம் அந்த பிசாசின் சூழ்ச்சிகளிலே வீழ்ந்து விடாதபடி எப்பொழுதெல்லாம் பயப்படுகிற இதற்கு ஏதுவான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நம்முடைய வீட்டின் காரியங்களும் வேலையின் காரியங்கள் எதெல்லாம் வருகிறதோ தேவ சமூகத்திலே தேவனை தேடுவதற்கு, தேவனை உடைய சமூகத்திலே அமர்ந்து ஒப்பு கொடுத்து ஜெபிப்பதற்கு நாம் எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்போம். நம்முடைய வாழ்விலும் பெரிதான ஜெயத்தை, பெரிதான விடுதலையை, பெரிதான சமாதானத்தை பயமில்லாமல் வாழ கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்வாராக. ஆமேன், ஆமேன். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். தேவ கிருபையினாலே தகப்பனே எங்கள் வாழ்வை மட்டும் காத்து வருகிறீரப்பா. ஆனாலும் வாழ்வின் பகுதிகளிலே ஏராளமான பயம் நிறைந்த பாதைகள் தகப்பனே. ஆண்டவரே, வாழ்வின் நிலைகளை குறித்து, சரீர நிலைமை குறித்து, பொருளாதார நிலைமை குறித்து, தேவை குறித்து, பிள்ளைகளை குறித்து, எதிர்காலங்களை குறித்து ஆண்டவரே இப்படி ஏராளமான பயங்கள் எங்கள் வாழ்வை சுற்றி கொள்ளுகிறது. நாங்கள் இந்த தாவீது ராஜாவை போல புத்தியோடு அவைகளை தேவ கரங்களிலே, தேவ சமூகத்திலே கொண்டு வந்து தேவனை தேடி தேவனிடத்தில் அவைகளை ஒப்புவித்து நாங்கள் தேவனால் வருகிற அந்த விடுதலையை அனுபவிக்க உதவி செய்யும். அந்த தாவீது தேவனை தேடின பொழுது எல்லா பயத்திற்கும் அவனை நீங்களாக்கி விடுவித்த ஆண்டவர் நாங்களும் உடைய கரங்களிலே சமர்ப்பிக்கும் பொழுது எங்களையும் விடுவித்து எல்லா பயத்திற்கு நீங்களாக்கி ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்துகிற பாத்திரங்களாய் ஆண்டவரே எங்களை நிறுத்துவீர். அதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா மகிமையும் கனமும் உமக்கே செலுத்துகிறோம். நீரே மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.